கண்டிகை ரைஸ் மில் ரோட்டில் உதயமாகி உள்ளது நெல்லை சன்னகை தொழிலகம். எங்களிடம் தங்களுக்கு மிக குறைந்த சேதாரத்தில் வாடிக்கையாளர்களுக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான தங்கம், வெள்ளி, வைர நகை மற்றும் ராசிக்கல் மோதிரம், காது குத்து நகைகள், படிக மாலை, ருத்ராட்ச மாலை, துளசி மாலை இவைகள் அனைத்தும் சிறந்த முறையில் செய்து தருகிறோம். தொடர்புக்கு 9345026816 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
பூந்தமல்லியில் படைத்தலைவன் திரைப்படத்தை தேமுதிக நகரம் சார்பாக பார்த்து ரசித்த தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் நரிக்குறவர்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் நடித்த படைத்தலைவன் திரைப்படம் பூந்தமல்லி விக்னேஸ்வரா தியேட்டரில் ரிலீஸ் ஆனது. இப்படம் வெற்றி விழா காண வேண்டி மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் ஆலோசனைப்படி தியேட்டரை முன்பு பேனர்கள் முகப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பட்டாசுகள் வெடித்து கட்சியினர் பெருந்திரளாக கலந்து கொண்டு திரைப்படத்தை கண்டு மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து பூந்தமல்லியில் தேமுதிக நகர செயலாளர் ஸ்ரீராம் ஏற்பாட்டில் ஆட்டோ தொழிலாளர்கள், கூலி தொழிலாளர்கள், பூ வியாபாரிகள் என அனைத்து தரப்பு மக்களையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழுவாக திரைப்படத்தை பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்தனர். பின்னர் பூந்தமல்லியில் உள்ள 50 நரிக்குறவர் குடும்பங்களுக்கு படைத்தலைவன் திரைப்படத்திற்கு டிக்கெட் கொடுத்து படம் பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சி திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக துணை செயலாளர் பூவை சதீஷ் என்ற சத்யநாராயணன், பூவை கிழக்கு ஒன்றிய செயலாளர் லயன் ஆர் சுரேஷ், நகர துணை செயலாளர்கள் பூக்கடை பாஸ்கர், மணி, மாரிமுத்து, மனோஜ், கண்ணன், ராஜேஸ்வரி, ஜெகதீஸ்வரன், ரமேஷ், பாலாஜி, தாமோதரன், ராபர்ட், ராஜ்குமார் மற்றும் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி ETV சேனலை தவறாமல் பார்க்கவும்.